நீங்க குட்டி மலிங்காவை வச்சு பயங்காட்டினா நாங்க பொடி மலிங்காவை களமிறக்கி பயங்காட்டுவோம்ல. இப்படிதாங்க மும்பை வந்து துஷாராவை நாலு புள்ளி எட்டு கோடி கொடுத்து தட்டி வந்து தூக்கியிருக்காங்க. இதுக்குதான் ரசிகர்கள் எல்லாருமே பரவாயில்லப்பா, மும்பை வந்து படு ஆளுதான்ப்பா, ஃபாஸ்ட் பவுலர்ஸை வந்து வத வத வதன்னு சொல்லிட்டு தூக்கிட்டாங்க. கோட்ஸியை வந்து அஞ்சு கோடி கொடுத்து தூக்குனாங்க. தில்சன் மதுசங்கா வந்து கம்மியான பிரைஸ்ல வந்து தூக்கிட்டாங்க. அடுத்து வந்து துஷாராவை தூக்குனாங்க பாத்தீங்களா, இதுதான் பெரிய விஷயம்னு சொல்லிட்டு மும்பையை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், துஷாரா என்னப்பா அவ்வளோ பெரிய ஆளா, இவரை எடுத்ததுக்கு ஏன் ரசிகர்கள் இந்த அளவுக்கு வந்து பாராட்டுறாங்க அப்படின்றத வந்து கேட்கலாம். உண்மையிலே துஷாரா வந்து பெரிய பிளேயர் தாங்க. இவர் ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்றத தாண்டி இவரோட பவுலிங் ஸ்டைல் எல்லாமே அப்படியே மலிங்கா பவுலிங் போடுற மாதிரியே வந்து இருக்குங்க. மனுஷன் வந்து அப்படியே பாலை சும்மா விட்டு எரிஞ்சு விளையாடுவாரு. இந்த மாதிரி வந்து நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுப்பாரு. டி டுவெண்ட்டிலையும் சரி நிறைய இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து துஷாரா வந்து கொடுத்துருக்காரு. அதனால மும்பை என்ன பிளான் பண்ணிட்டாங்க, சிஎஸ்கே வந்து மத்தீசா பத்திரனா வச்சு என்னென்ன பிளான் பண்றாங்க, நம்மளும் வந்து துஷாரா வந்து தட்டி தூக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மும்பை பிளான் பண்ணி வந்து தூக்கியிருக்காங்க. இதுலயே வந்து இவரை ஏலத்துல எடுக்கும் போது நிறைய போட்டி வந்து நடந்துச்சு. ஆர்சிபியும் கேகேஆரும் எப்படியாவது இவரை எடுத்துடணும்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல மும்பை வந்து எப்படியோ இவரை வந்து தட்டி தூக்கிட்டாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மும்பையோட ஸ்குவாட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்திருக்குங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த தடவை ஐபிஎல்ல பும்ரா வேற விளையாட போறாரு. பும்ராவே ஒரு ஸ்ட்ராங் ஃபாஸ்ட் பவுலரு. அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப்ல பட்டைய கலப்புன கோட்ஸி, தில்சன் மதுசங்கா இவங்கெல்லாம் வந்து விளையாடும் போது மும்பையோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. சும்மா சொல்லக்கூடாது, மும்பையோட பவுலிங் கோச்சே மலிங்கா தான். மலிங்கா கண்டர்ல ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணும்போது எந்த மாதிரி இவங்களோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. ஆனா உண்மையிலே மும்பை வந்து ஃபர்ஸ்டே மத்தீசா பத்திரனாவுக்கு வந்து அடி போட்டாங்க. எப்படி ஹர்திக் பாண்டியா வந்து குஜராத்ல வந்து தூக்குனாங்களோ அதே மாதிரி ட்ரேடிங் முறையில சிஎஸ்கேல இருந்து பத்திரனா வந்து தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு நியூஸுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அப்பயே பத்திரனா என்ன போஸ்ட் போட்டாருன்னா, no money can buy loyalty அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த போஸ்ட போட்டு வந்து முடிச்சிட்டாருங்க. அதுல இருந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து சிஎஸ்கே விட்டு வெளியில வரமாட்டேன்ப்பா, சிஎஸ்கேக்குள்ளதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒத்த போஸ்ட போட்டு வந்து முடிச்சிட்டாரு. அதுல நிறைய பேர் மத்தீசா பத்திரனா வந்து பாராட்டிட்டு இருந்தாங்க. பரவாயில்லப்பா, மனுஷன் எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்காரு பாருங்கப்பா, உண்மையிலே வந்து இவர் சிஎஸ்கே விட்டு போகவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மத்தீசா பத்திரனா வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுலதான் mumbai Indians வந்து செம காண்டாயிட்டாங்க போல. எப்படி பத்திரனா வந்து நாங்க கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்னா சொன்னீங்க, இருங்க நாங்க எப்படியாவது வந்து துஷாராவை எடுத்து காமிக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மும்பை வந்து துஷாராவை தட்டி தூக்கியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து துஷாரா என்ன மாதிரி ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பை எடுத்த ஃபாஸ்ட் பவுலர்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.